உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் உங்களோட சேர்ந்து கைய தட்டும் உங்களுடன் ஸ்டாலின்.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் மக்கள் போற்றும் நல்லாட்சியில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் வாழ்த்துக்களோடு உள்ளாட்சியில் நல்லாட்சி செய்து வரும் அமைச்சர் KN Nehru அவர்கள் வழிகாட்டுதலோடு தென்சென்னை மாவட்ட செயலாளர் மக்கள் மாண்புமிகு அண்ணன் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழிகாட்டுதலோடு மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கா கணபதி மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி பிரியாராஜன், வணக்கத்துக்குரிய துணை மேயர் திரு மகேஷ்குமார் அவர்கள் வழிகாட்டுதலோடு மண்டல 11 வளசரவாக்கம் வணக்கத்திற்குரிய நொலம்பூர் வி ராஜன் ஆலோசனை ஏற்று வளசரவாக்கம் மண்டல குழு அலுவலர் திரு பானுகுமார் தலைமையில் நமது 153வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உள்ளாட்சியில் நல்லாட்சி செய்து வரும் மாமன்ற உறுப்பினர் திருமதி சாந்தி ராமலிங்கம் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் சிறப்பான ஏற்பாட்டில் 153வது வார்டு உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற மகத்தான திட்டத்தை மக்களுக்கு இன்று PJN மஹாலில் நடைபெற்ற முகாமில் அனைவரையும் வரவேற்று அனைவரும் புகழக்கூடிய வகையில் நமது மன்ற உறுப்பினர் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பிரதி கோ ராமலிங்கம் அவர்கள் மக்களை வரவேற்று உதவி புரிந்தது மேலும் இந்நிகழ்ச்சியை சிறப்படைய செய்தது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மக்களிடம் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி என்ற பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை பாதையில் நமது தமிழ்நாடு அரசு மக்களின் மீது கொண்டிருக்கும் அக்கறைக்கு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள் 43 சேவைகள், ஊரக பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகள் 46 சேவைகள். மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 15, 2025 முதல் நவம்பர் மாதம் 2025 வரை 10,000 சிறப்பு முகாம்கள் அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு மிகவும் விரைவாகவும் எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் கொண்டு சேர்ப்பதாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் அனைத்து பகுதிகளிலும் நடைபெற உள்ளது. சாதி சான்று பெற, பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீடு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய போன்ற பல கோரிக்கைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி அலுவலர்கள் நேரடியாக உங்கள் இருப்பிடங்களுக்கு அருகிலேயே வந்து தீர்வுகளை வழங்குகின்றனர். அந்த வகையில் வளசரவாக்கம் மண்டலம் 11 வார்டு 153 உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் இன்று போரூர் உதயநகர் PGN மஹாலில் நடைபெற்றது. 153வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சாந்தி ராமலிங்கம் அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு காரம்பாக்கம் கணபதி அவர்கள் இந்த முகாமை தொடங்கி வைத்தனர். இதில் 153வது வார்டின் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களின் மனுக்களை அளித்தனர். அந்தந்த துறை அதிகாரிகளின் சிறப்பான வழிகாட்டுதலில் சிலருக்கு மனு அளித்த சில நிமிடங்களிலேயே அவர்களுக்கு உரிய சான்று வழங்கப்பட்டது. இந்த சிறப்பான திட்டத்தை அளித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். EDIT media work சேனலுக்காக ஒளிப்பதிவாளர் பிரவீனுடன் சிறப்பு செய்தியாளர் க. சக்திவேல் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
நான் வந்து சுரேஷ் நகர்ல இருந்து வர்றேன். இங்க வந்து நிறைய கூட்டமா இருக்குன்னு சொல்லி நான் ஒரு மாதிரி தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா ரொம்ப ஃப்ரீயா இருக்குது. மாநகர ஆட்சியில உள்ளவங்களாம் ரொம்ப சிறப்பா அதை வழி நடத்துறாங்க. வரிசையில நின்னாலும் மக்களுக்கு ஒரு தொந்தரவு இல்லாம கிளீனா நடத்துறாங்க. 153வது வார்டு மெம்பர் வந்து கிளீனா நின்று வரிசையை ஒவ்வொரு இது பாக்குறாங்க. உள்ள போனாலும் எந்த மனு கொடுத்தாலும் உடனே உடனே செய்து கொடுக்குறாங்க. ஆனா இது வந்து இவ்வளவு தூரத்துல நடக்கும்னு சொல்லி நான்லாம் எதிர்பார்க்கல. நான் கடவுளுக்கு நன்றி, ரெண்டாவது வார்டு மெம்பருக்கு நன்றி. 153வது வார்டு மெம்பர், கட்சி தலைவர்கள், உறுப்பினர்கள் எல்லாருமே நல்ல முறையில் நின்று செயல்பட்டு நல்ல மாதிரி செய்து வர்றாங்க. அதுக்கு ரொம்ப வெரி வெரி thanks MK Stalin அவர்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் 153வது வார்டுல இருந்து வந்திருக்கேன். என் பேரு ஜெகிதா. நான் வந்து காளியம்மன் கோவில் தெரு முதல் தெருவுல இருக்கிறேன். இது மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் அவர் வந்து ஐயா பாத்தீங்கன்னா எல்லாருடைய ஒரு திட்டத்தையும் கொடுத்திருக்காரு. பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை, வீட்டு வரி, பட்ட மாற்றம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடிநீர் மாற்றம், ரேஷன் கார்டு, இது எல்லாமே கொடுத்திருக்காங்க. நான் வந்து என்னுடைய நாத்தனார் பொண்ணுக்காக ரேஷன் கார்டு வாங்குறதுக்காக வந்திருக்கேன். இதை வந்து ஜெராக்ஸ் எடுக்கணும்னு இங்க வந்த பிறகுதான் எனக்கு தெரியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்கம் சாந்தி ராமலிங்கம் ஐயா அவர்கள் வந்து இங்கே ஜெராக்ஸ் கடை எல்லாத்துக்கும் ஒவ்வொரு முகாம் தனித்தனி தனி முகாம் போட்டிருக்காங்க. சோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் போய் ஒவ்வொன்றுக்கும் அலைய வேண்டியதில்லை. அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு ஆளையும் போட்டு நீங்க இங்க போங்க, இதுக்கா அங்க போங்க, மகளிர் இதோ மாடிக்கு போங்க, உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு நீக்கம் பண்ணுமா உள்ளே போங்க, எல்லாமே நீங்க உள்ள பண்ணலாம், அதே மாதிரி ஜெராக்ஸ்க்கு இங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளையும் போட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நாங்க ஒவ்வொரு மகளிரும் பார்த்தோம்னா எனக்கு கிடைக்கல பணம், எனக்கு கிடைக்கலன்றாங்க. ஆனா இது இங்க எங்க ஏரியாக்கே போட்டிருக்கும் போது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கிறது. நன்றி.
வணக்கம்.
சென்னை பெருநகர மாநகராட்சி 153வது வார்டு கவுன்சிலர் நான். மண்டலம் 11, மதுரவாயல் தொகுதி. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற மகத்தான திட்டத்தை இன்னைக்கு 153வது வார்டில் மக்கள் எல்லாரும் பயன்பெற்று வருகிறார்கள். ஏன்னா ஒரு இடத்துல எல்லா துறை சார்ந்த அதிகாரிகளும் இருக்கிறாங்க. வெவ்வேறு துறைக்கெல்லாம் ஒன்றும் அலைய வேண்டியதில்லை. மக்கள் இந்த என்னுடைய வார்டுல எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, முக்கியமானது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவை துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, இது போல பல ஆதி திராவிடர் இருக்கு, சிறு குறு இருக்குது, சமூக நலன் இருக்கு. இந்த மாதிரி பல துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இங்க இருக்கிறாங்க. மக்கள் கூட்டம் கூட்டமா இங்க வந்து அவங்களுடைய பயன்லாம் நல்லா நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இங்க ஃபுல்லாவே பாருங்க, நீங்க பயங்கர கூட்டமா இருக்குது. எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு 153வது வார்டு பொதுமக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உங்களுடன் ஸ்டாலின் என்கிற மகத்தான திட்டம் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எண்ணற்ற முகாம்கள் அமைத்து இன்றைக்கு தென் சென்னை மாவட்டம் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல 11 வார்டு 153 மாமன்ற உறுப்பினர் திருமதி சாந்தி ராமலிங்குடைய மேற்பார்வையில் இன்றைக்கு மிக சிறப்பான இந்த முகாம் பொதுமக்கள் பயன்படக்கூடிய வகையில் எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்து இந்த அனைத்து துறை சார்ந்த ஒரே இடத்தில் பொதுமக்கள் பயன்படக்கூடிய வகையில் இன்றைக்கு இந்த மகத்தான மக்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தை பொதுமக்கள் இன்றைக்கு காலையிலிருந்து பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் உடனடியாக அதை சரிபார்த்து அவர்களுக்கு உரிய ஏற்பாட்டினை செய்து கொடுத்து மாண்புமிகு முதல்வர் அவர்களை மீண்டும் 2026 வர வேண்டும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை அவர் சொல்லி செல்லும்போது எல்லோருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. இதேபோல் தொடர்ந்து மக்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிற சூழலில் உங்களுடன் மக்களுடன் ஸ்டாலின் என்கிற மகத்தான திட்டத்தை மக்கள் வரவேற்கக்கூடிய வகையில் இன்னைக்கு ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடில் காலையிலிருந்து சுமார் 5000 பேருக்கு மேலே வந்து இங்கே கியூவில் நின்று அவங்களுக்குரிய வசதியினை ஏற்பாடு செய்து கொடுக்கிறது நமது மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் மண்டல குழு தலைவர் அவர்களுக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும்
மகளிர் உரிமை படிக்கட்டு வழியா மேல போயிடுங்க.
அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் அந்த பொதுமக்களிடம் கனிவோடு
மகளிர் உரிமை திட்டம் படிக்கட்டு வழியா மேல போயிடுங்கம்மா. அது வந்து விண்ணப்பம் பண்ண தேவை, டைரக்டா போயிடலாம்.
அவருடைய அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் பொதுமக்களிடம் மிகவும் கனிவோடு அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டு அவர்களுக்கு தேவையான ஆவணங்களை பெற்று உடனடியாக தீர்வு காணப்படுகிறது என்பது இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை மாண்புமிகு தமிழக முதல்வர் சாரும் என்பதை இந்த மகத்தான திட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இன்று காலை 9 மணிக்கு வர வேண்டிய மக்கள் காலை 7 மணிக்கே கூட்டம் தொடங்கிவிட்டது. கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் இங்கே வந்து பயனடைகிறார்கள். இந்த திட்டங்கள் மாலை 5 மணி ஆனாலும் சரி 6 மணி ஆனாலும் மக்களுடைய சேவைகள் என்ன என்பதை நமது மாமன்ற உறுப்பினர் தொடர்ந்து காலை முதல் ஈவினிங் வரை இருந்து பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து அனைவருக்கும் மாண்புமிகு முதல்வருடைய திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் இன்றைக்கு பணிகள் நடைபெற்று வருகின்ற மகிழ்ச்சியான செய்தியை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தான் சாரும் என்று கூறி தென்சென்னை மாவட்ட பிரதியாக ராமலிங்கம் ஆகிய உங்களுக்கு கோடான கூடிய நன்றியை முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம்.
திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம். பகைவர்கள் ஆயிரம் வந்தாலும் சூரராம். பகைவர்கள் ஆயிரம் வந்தாலும் சூரராம். படைதனை திரட்டியே வெல்லும் வெற்றி வீரராம். படைதனை திரட்டியே வெல்லும் வெற்றி வீரராம். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். தமிழ்வேந்தர் கலைஞருக்கு தனையனாக பிறந்தவர். செழித்தோங்கும் சென்னை நகரின் தந்தையாக உயர்ந்தவர். தமிழ்வேந்தர் கலைஞருக்கு தனையனாக பிறந்தவர். செழித்தோங்கும் சென்னை நகரின் தந்தையாக உயர்ந்தவர். மேயராய் மேன்மையாய் நல்லாட்சி புரிந்தவர். மேயராய் மேன்மையாய் நல்லாட்சி புரிந்தவர். முதல்வராய் மக்களின் உள்ளங்களில் நிறைந்தவர். முதல்வராய் மக்களின் உள்ளங்களில் நிறைந்தவர். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். சட்டமன்றம் அங்கே சென்று அவராற்றும் தொண்டுதான். மக்கள் மன்றம் ஆர்ப்பரிக்கும் அவராற்றல் கண்டுதான். சட்டமன்றம் அங்கே சென்று அவராற்றும் தொண்டுதான். மக்கள் மன்றம் ஆர்ப்பரிக்கும் அவராற்றல் கண்டுதான். சளைத்திடா உழைப்பின் முன் சோம்பல் தான் தோற்றிடும். சளைத்திடாம் உழைப்பின் முன் சோம்பல் தான் தோற்றிடும். சரித்திரம் மாறிடும், சமுதாயம் போற்றிடும். சரித்திரம் மாறிடும், சமுதாயம் போற்றிடும். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். சிறைச்சாலை இழைத்த கொடுமை நினைத்தாலே கொஞ்சமே, தரையிட்ட மீனை போலே துடிக்குதே நெஞ்சமே. சிறைச்சாலை இழைத்த கொடுமை நினைத்தாலே கொஞ்சமே, தரையிட்ட மீனை போலே துடிக்குதே நெஞ்சமே. தீயினால் சுட்டதால் தங்கம் தான் மின்னுமே, தீயினால் சுட்டதால் தங்கம் தான் மின்னுமே. தீமைகள் போயின வாழ்க நீடு என்றுமே, தீமைகள் போயின வாழ்க நீடு என்றுமே. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின்.
என்னோட வார்டு 153இல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனது வார்டில் 10,800 குடும்பங்கள் இருக்கிறது. இப்போது 6,000 மக்கள் வந்து கொண்டு அவங்களுடைய பயனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதில் உள்ள மக்கள் எல்லாமே அடுத்த 2026ல் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தான் மறுமாட்டியும் முதல்வராக வரணும்னு மக்கள் விரும்புகிறாங்க.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் உங்களோட சேர்ந்து கைய தட்டும் உங்களுடன் ஸ்டாலின்.